கடித்த பாம்புக்கு பால் வார்த்தா அது மீண்டும் கடிக்கத்தானே செய்யும். ஒரு சிறிய கடுகு போறத ஒரு பெரிய தடி கொண்டு காவ காக்குறீங்க. ஆனா ஒரு பெரிய பூசணிக்காய் போறத கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. யாரையோ நம்பி ஏமாந்து ஏமாந்து போற எனது பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய கன்னி ராசியில் பிறந்த எனது சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, 27 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல போய் அமர்கின்றது. அடுத்து வருகின்ற 2.5 வருடங்களுக்கும் 2026 ஏப்ரல் மாதம் வரைக்கும் சனீஸ்வரன் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் போயிட்டு இருக்கும். இந்த காலகட்டம் தான் உங்க வாழ்க்கையில பல திருப்பங்களை தர வேண்டிய கால சூழ்நிலை உருவாகும். இந்த திருப்பங்களை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றிக்கொள்வது காலம் கடவுள் உங்கள் கையில் கொடுத்துள்ளது. கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்தில் பாதகாதிபதியான குரு பகவான் அமர்ந்துள்ளார். கன்னி ராசிக்கு பகை, விரோதம், நோய், அடுத்ததாக வெற்றி, துணிச்சல், எதையும் சாதிச்சு முடிக்கலாம். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பகை வந்தாலும் பரவாயில்ல, விரோதம் வந்தாலும் பரவாயில்ல, நாம நினைச்சதை ஆசைப்பட்டதை சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி, இத்தனையும் தர வேண்டிய 6வது பாவத்தில் ராகு அமர்ந்து ராசிக்கு விரயஸ்தானத்துல கேது அமர்ந்து கொண்டது. காதலையும் அன்பையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களுக்கு இருக்கின்ற நல்ல பெயர், கௌரவம், அந்தஸ்து, வம்சாவளி, குடும்ப பெருமை, கௌரவம் இத்தனையும் தர வேண்டிய சனீஸ்வரன் ராசிக்கு பாதக ஸ்தானமான 7வது ராசியில மீன ராசியில போய் உட்கார்ந்து கொண்டது. இப்போ சனீஸ்வரன் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து வெளியேற காலம் வரைக்கும் 2026 ஜூன் ஜூலை வரைக்கும் அல்லது ஏப்ரல் வரைக்கும் நிச்சயம் நீங்க தலையை நட்டுக்கிட்டே போனாலும் வழியினாக காதல்கள் உருவாகும், சிநேகிதம் நட்புகள் உருவாகும். இந்த காதல், இந்த நட்பு, இந்த சிநேகிதம் உங்கள் வாழ்க்கையை அடுத்து வரும் 27 வருடங்களுக்கு அப்படியே பெரட்டி போடுற சூழ்நிலையை உருவாக்கி, தயவு செய்து கன்னி ராசி பிறந்து கடவுள் நம்பிக்கையோட, ஆன்மீக நம்பிக்கையோட, ஆசா பாசங்களுக்கு அடிபணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனசுள்ள கன்னி ராசி பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த சனீஸ்வரன் 27 வருடங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகின்றதா? அந்த 27 வருட வாழ்க்கை, அடுத்து வருகின்ற 27 வருட வாழ்க்கையில் உங்களுடைய கௌரவமும் மரியாதையும் வளர்ச்சியும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் குடும்பமும் குழந்தைகளும் அனைத்தும் அடங்கியுள்ளது. இந்த சனீஸ்வரன் நல்லதையும் தரும், கெடுதலையும் தரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவு கூர்மையையும் பயன்படுத்தி எதை சனீஸ்வரன் தருவதை எதை எடுத்துக்கொள்வது, எதை தள்ளி விட்டு விடுவது, இந்த முடிவு கடவுள் உன் கையிலேயே கொடுத்துள்ளது. உங்களுடைய ஆழ் மனசும் அறிவும் என்ன சொல்கின்றதோ அதன் பிரகாரம் முடிவெடுத்து செயல்படுங்கள் நண்பர்களே. ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? காந்தல் கருப்பு நிறத்தில் அழகான தோற்றத்தில் வடக்கு கிழக்கு திசையில் உங்களின் பாசத்திற்கும் நேசத்திற்கும் ஆதரவுக்கும் காத்து கிடக்கும் உண்மையான உறவு, நட்பு, சிநேகிதம். நீங்கள் எப்போ அன்பு காட்டுவீங்க, ஆதரிப்பீங்க, அரவணைப்பீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போட உண்மையான அன்போட காத்து கொண்டிருக்கும் அந்த உறவை, அந்த நட்பை நீங்க ஓரக்கண்ணால போல பார்க்க மாட்டேங்கிறீங்க.
உதாசனப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க. இதையெல்லாம் அந்த உண்மையான அன்பையெல்லாம் விட்டுவிட்டு போலித்தனமான பசப்பு வார்த்தைகளை பேசுகின்ற வஞ்சக சூழ்ச்சி எண்ணங்களோட உங்களை பயன்படுத்தி குப்பத்தொட்டியில தூக்கி வீசிட்டு போற தவறான சைக்கோ குணமுள்ள நபர்களை அவர்களின் பகட்டையும் போலி வேஷத்தையும் நம்பி நம்பி எவ்வளோ நாளைக்கு ஏமாந்து போவீர்கள்? நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். தயவு செய்து நண்பர்களே, உங்களின் எதிர்காலம் கால சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை திட்டமிட்டு கொள்ளுங்கள். இந்த வாரத்துல ராசி அதிபதி புதனும் விரையாதிபதி சூரியனும் கிருத்திகை நட்சத்திரத்திலேயே ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. 9க்கு உண்டான சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்துல விரைய ராசி அதிபதியான புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துல சனியோட சேர்ந்து உட்காந்துக்கிறார். இந்த சூழ்நிலை வந்து யார கடவுளா, யார முழுமையா நம்பி மனசுக்குள்ளார வெளியில சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட முழு நம்பிக்கையோட இருந்தீங்களோ அந்த நபர் அப்படியே தலைகீழா பல்ட்டி அடிச்சு திசை மாதிரி போய் விடுவார். அப்படியே உங்களுக்கும் அந்த நபருக்கும் சம்பந்தமே இல்லை, தொடர்பே இல்லை, யாரோ எவ்வளோங்கிற மாதிரி நடந்து கொள்வார். அவருக்கு கிடைக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை குப்பத்தொட்டில் வீசி எறிந்து விட்டு போய்விடுவார். அடுத்தது என்ன அப்படிங்கிறது புரியாம திக்கு முக்காடி போய் திகைச்சு போய் அடுத்த அடி எடுத்து வைக்க வழி தெரியாம நிற்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை, கிரக சூழ்நிலை வந்திருக்கு. யதார்த்த நிலைக்கு, உண்மையான இயற்கையான நிலைக்கு திரும்புங்கள். உங்கள் மனநிலையை கொண்டு வாருங்கள். உங்கள் பாசத்துக்காக நேசத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் குடும்பத்தையும் உறவையும் நட்பையும் சிநேகத்தையும் திரும்பி பாருங்கள். ஏற்கனவே போலியான நபர்களை நம்பி வீடு, நிலம், பட்டா, பத்திரம், நகை, பணம், பொண்ணு, பொருள், அதே மாதிரி கடன் இத்தனையும் பட்டு விரயமாகி கடனாளியாகி நிற்கதியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்பிய நபர் தள்ளி விட்டு விட்டிருப்பார் அல்லது இந்த வாரம் நடக்கும். இவ்வளவு சிக்கல்களிலிருந்து நீங்க வெளியேறத்துக்கு ஒரு மிக முக்கியமான பரிகாரம் ஒண்ணு இருக்கு.
நீங்க இந்த உலக வாழ்க்கைய முழுமையா வாழ்ந்து ஆண்டு அனுபவிக்க வந்தவங்க. அதனால நான் சொல்ற பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. நீங்க குடியிருக்கும் ஊர்ல இருந்து வடகிழக்கு திசையில குறைஞ்சது 86 கிலோமீட்டர் தூரத்துல அல்லது 68 கிலோமீட்டர் தூரத்துல சித்தர் பெருமக்களால் உருவாக்கப்பட்ட பழமையான சிவன் ஆலயம் அல்லது முனீஸ்வரன் முனியாண்டி 18ஆம் பட்டி கருப்பு ஐயனார் சாமி என்று பொதுமக்கள் ஜாதி மதம் பாராமல் அனைத்து மக்களும் சென்று வழிபடும்படி ஒரு பெரிய அரச மரம், ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு ஓடை ஓரம், வாய்க்கா ஓரம், கிணற்றோரம் நிச்சயம் இருந்தே தீரணும். அந்த மாதிரி சாமிக்கு பக்கத்துல தான் உங்க ஊரும் நீங்க குடியிருக்கிற வீடும் இருந்தாகணும். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில, குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமான 4:30 to 6 பச்சை கற்பூரம் என்று மளிகை கடையில் கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். பச்சை கற்பூரம் ஒரு 10-20 வெள்ளை கற்பூரங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அந்த 10-20 வெள்ளை கற்பூரங்களை அந்த கடவுள் முன்னால பொருத்தி அமைதியா உக்காந்து ஒரு 45 நிமிஷம், முக்கால் மணி நேரம் உங்களுடைய மன குமரல்களை, உங்களுடைய ஏமாற்றங்களை, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அத்தனையும் அந்த கடவுள் முன்னால மனவிட்டு பேசுங்கள், சொல்லுங்கள், கொட்டுங்கள். அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க. கண்ணு கெட்டிய தூரத்துல வயசான தம்பதிகள், முடியாதவர்கள், பரதேசிகள் நிச்சயம் உங்கள் கண் பார்வையில் வட கிழக்கு திசையில் தென்படுவார்கள். உங்களால் முடிந்த அந்த நேரத்துக்கு அந்த தம்பதிகளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிந்து வந்து செய்து விடுங்கள். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சா போதுமா? பத்தாது. காரணம், ராகு கேது அடுத்து வருகின்ற 1.5 வருடங்களுக்கு அங்கதான் இருக்க போகுது. சனீஸ்வரன் அடுத்து வர 2.5 வருடங்களுக்கு அங்கதான் இருக்க போகுது. அப்போ குறைஞ்சபட்சம் 8 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு இதை நீங்கள் செய்ய வேண்டும். திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு திருமணம் நடந்து முடியும். நோய் நொடி பிரச்சனை கடன் சிக்கல்கள் இருக்கிற நண்பர்களுக்கு இத்தனையும் தீர்ந்துவிடும். உங்களை பிளான் பண்ணி திட்டமிட்டு ஏமாற்றி விடலாம் என வட்டமிடும் பிணந்தெண்ணி கழுகு போல திரிந்து கொண்டிருக்கும் ஓநாய்களுக்கு அவர்களிடம் வந்து தப்பித்துக் கொள்ளலாம். உங்க வாழ்க்கைய அடுத்து வர 27 வருடங்களுக்கு சனீஸ்வரன் திசை மாற்றத்துக்குரிய காலம் இது. அந்த திசை மாறுறதுக்குரிய காலமானது நன்மையா தீமையா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். என்னுடைய ஜோதிட அறிவை கொண்டு, அனுபவத்தை கொண்டு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பலாபலன்களை மனப்பூர்வமா நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த ஆசைகளுக்காக, சந்தோஷங்களுக்காக அடுத்து வருகின்ற 27 வருடங்களை பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி கொள்ள வேண்டாம். நீங்கள் 16 பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியின் ஒரு பாதங்கள் தொட்டு வணங்கி மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.